ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொள்ளு குழம்பு வைக்க போகிறேன், புளிக்குழம்பு. அது கொள்ளு எடுத்து நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு கல்லெல்லாம் பொறுக்கிட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து இந்த கிண்ணத்தில் வந்து மாற்றிக்குவோம். மாற்றிருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். கொள்ளு வந்து வேக வச்சாச்சு. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். நல்லா ஊறி இருக்குது. வேக விட்டு புளிக்குழம்புக்கு என்னென்னது ரெடி பண்ணணும் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எல்லாத்தையும். கொள்ளை வச்சு புளிக்குழம்பு செய்கிறதுக்கு கொள்ளு வந்து வெந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். புளி ஊற வச்சுருக்கேன், நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு முள்ளங்கி, ஒரு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் வந்து பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் ஜீரகம் ஒரு சின்ன வெங்காயத்தில் ஒரு அஞ்சாறு வெங்காயம், மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். தேங்காய் சும்மா ஒரு ரெண்டு சில்லு தான், கொஞ்சோண்டு தான் தேங்காய். இப்போ நம்ம இது கொள்ளு வேகட்டும். வெந்தவொடனே புளிக்குழம்பு ரெடி பண்ணிடுவோம். கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். எண்ணெய் காயட்டும். கொள்ளு வெந்துட்டு இங்கே பாருங்கள், இன்னும் செத்த நேரம் இருந்தால் போதும், ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ இதில் வந்து கால் ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்குவோம். கடுகு கால் ஸ்பூனு போட்டுக்குவோம். கடுகு வந்து பொரிஞ்சிட்டு, கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கொள்ளு நல்லா வெந்துட்டு இங்கே பாருங்க, நல்லா வெந்துட்டு கொள்ளு. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்குவோம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்குவோம் கொஞ்சம். தக்காளி நல்லா வதங்கட்டும், சாஃப்டாக வதங்கட்டும். தக்காளி ஓரளவு வதக்கிட்டு இப்போ முள்ளங்கியை சே சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சேர்த்துக்கிட்டேன். கொள்ளு குழம்புக்கு வந்து கத்தரிக்காய் சேர்த்துக்கலாம், முள்ளங்கி, காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இப்போ நம்ம மிளகாய் மல்லி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், புளி தண்ணி வந்து எடுத்து ஊற்றி ஊற்றிக்குவோம். அதில் புளி தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம கொள்ளு பயிரை வந்து சேர்த்துக்கலாம். அதில் குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம வந்து கொள்ளு பயிரை வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்குவோம். முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம் தக்காளி வதங்கிறதுக்கு. உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்துட்டு இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் அரைச்ச மிக்சி சார்லேயே கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன்.
அவ்வளோதான் கொள்ளு குழம்பு, கொள்ளு புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே பார்க்கலாம். கொள்ளு குழம்பு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொள்ளு துவையல், கொள்ளு ரசம், கொள்ளு பருப்பு கடையல், சாம்பார் எல்லாமே வைக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. ரெண்டாவது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குதிரைக்கு கொள்ளு வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி நல்லா ஓடலாம் குதிரை மாதிரி நம்மளும் டக் டக்குன்னு. நீங்களும் இதை வச்சு பாருங்கள். நான் இந்த கொதி வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்ட்டு. நல்லா கொதிக்கட்டும். கொள்ளு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிட்டு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்ப்போம். கொள்ளு குழம்பு ரெடி ஆகிட்டு. கொள்ளு குழம்புக்கு வந்து சைடிஷ் வந்து முட்டைக்கோசு பொரியல். அதை நான் வீடியோ எடுக்கலை. கொள்ளு குழம்பு பாருங்கள், புளிக்குழம்பு மாதிரியே தான் இருக்கும், ஒரு மாற்றமும் தெரியாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சுறுசுறுப்பாக உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது மாதிரி கமெண்டில் தெரிவிங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.